திக்ரு மஜ்லிஸிலும் ஸலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திக்ருடைய சபைகளை தேடி மலக்குகளின் ஒரு கூட்டம் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும். திக்ருடைய சபைகளுக்கு அவர்கள் வந்துவிட்டால் சபையில் உள்ளோரை சூழ்ந்து கொள்கிறார்கள். தங்களின் சார்பாக தங்களில் ஒருவரை அல்லாஹ்விடம் தூது அனுப்புகிறார்கள். எங்கள் இரட்சகனே, உன்னுடைய பாக்கியங்களை பெருமைப்படுத்தியும் உன் வேதத்தை ஓதிக்கொண்டும் உன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் ஓதியும் தமது இம்மை மறுமை நலவுகளை உன்னிடம் வேண்டுகின்ற உனது அடியார்களிடமிருந்து நாங்கள் வந்துள்ளோம் என்பார்கள். அவர்களை எனது அருளை கொண்டு மூடுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். எங்கள் இரட்சகா, அவர்களுடன் ஒரு பாவியும் உள்ளான் என மலக்குகள் சொல்வார். அவர்கள் அனைவரையும் எனது அருளை கொண்டு மூடுங்கள். காரணம், இச்சபையினருடன் அமர்பவனும் அல்லாஹுவின் அருளை விட்டும் விலக்கப்பட மாட்டான் என்று அல்லாஹ் கூறுவான். ஒரு உதாரணமாக வரலாற்று நிகழ்வுகளை குறிப்பிடலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் பனி இஸ்ரேலர்களில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் பெரும் அநியாயக்காரனாகவும் ஜனங்கள் மீது சதா அழிச்சாட்டியம் புரிபவனாகவும் இருந்தான். ஊர் மக்கள் அவனது தொல்லை தாங்காது அவனை ஊரை விட்டு காட்டு பக்கமாக விரட்டி அடித்து விட்டனர். காட்டிற்கு சென்று வாழ்ந்து இறுதியில் அவனை மரணம் சமீபித்து அங்கேயே இறந்து போனான். அவன் இறந்த பின் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்து, மூசாவே, எனது நேசர்களில் ஒருவர் காட்டில் இறந்து கிடக்கிறார். நீர் ஊர் மக்களை உம்முடன் அழைத்துச் சென்று அவரை நன்முறையில் அடக்கம் செய்யுங்கள் என்று கட்டளையிட, மூசா நபி அவர்களும் ஊர் மக்களும் அங்கே சென்று பார்க்க இறந்து கிடந்த அவர் ஊர் மக்களால் விரட்டியடிக்கப்பட்டவரே என்பதை அறிந்து, இவனது துன்பம் தாங்க முடியாமல் தானே இவனை விரட்டி அடித்தோம், இவன் எப்படி இறைவனின் நேசனாக முடியும் என்று ஊர் மக்கள் மூசா நபி அவர்களிடம் கேட்க, மூசா நபி இறைவனிடம் இது பற்றி விவரம் கேட்கவும் அல்லாஹ், மூசாவே, இறந்து கிடக்கும் இவர் ஊர் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டவர்தான். இந்த மனிதர் தன் வாழ்வில் தீமையை தவிர வேறு எதையும் செய்ததும் இல்லை. இருப்பினும் இவர் தனது மரணத் தருவாயில் என்னை நோக்கி, கருணாகரா, நான் என் வாழ்நாள் முழுவதும் தீங்கை தவிர வேறு எதையும் செய்ததில்லை தான். ஆனால் ஒரு முறை உனது ரசூல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜனங்களுக்கு நல்லுபதேசம் வழங்கி கொண்டிருந்த போது அச்சபையில் நானும் அமர்ந்திருந்தேன். அப்போது மூசா நபி அவர்கள், எனக்கு பின் ஒரு ரசூல் இவ்வுலகிற்கு வருகை தருவார். அவர் பொருட்டே இறைவன் அனைத்தையும் படைத்தான். அவரின் புனிதமிகு திருப்பெயர் முஹம்மத் என்பதாகும். அவர் மீது ஒரு முறை சலவாத்து சொல்லும் ஒருவன் தனது பாவங்கள் அனைத்தையும் விட்டு தூய்மையடைவார் என்று சொன்னதை கேட்டு நானும் அந்த உனது ஹபீபின் மீது அப்போதே சலவாத்து சொன்னேன். இறைவா, அந்த சலவாத்தின் பொருட்டு எனது பாவங்களை பொறுத்துக்கொள் என்று என் ஹபீபின் சலவாத்தை முன்னிறுத்தி கேட்டதால் அவனின் சக பாவங்களையும் மன்னித்ததோடு அவனை எனது நேசங்களில் வலி ஒருவராக உயர்த்தி கொண்டேன் என்று அல்லாஹ் கூறினான். நூல் அல் கவுலுல் பதி.